அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம் மற்றும் இதர விஷயங்கள்ல என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு அதி அற்புதம் வாய்ந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அவர்களுக்கு கை கொடுக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் கிரக நிலைகள் மூலமாக உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்துல தாமதமாகி கொண்டிருந்த, இழுபறியாக இருந்த சுபகாரியங்கள் அனைத்துமே சுமூகமாக மங்களகரமாக நடந்து முடியுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் இதர விஷயங்கள் ஏதாவது சலுகைகளோ அல்லது ப்ரமோஷனோ இல்லை விரும்பிய இடமாற்றமோ தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே போல இந்த காலகட்டத்துல மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களினுடைய ஆதரவு தங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே தென்படுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் ஏற்றத்தாழ்வோடு இருக்க பெறும். அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கனம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொண்டா குடும்பத்துல பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல அவ்வப்போது சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் க கவனத்தோடும் விட்டு கொடுத்தும் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உடல் உபாதைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்க. அதற்குரிய சிகிச்சையை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். யாரையுமே அவ்வளவு எளிதில் முழுசாக நம்பிவிடக்கூடாது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தங்களுடைய வேலையை நீங்கள் தான் பார்க்கணும். பொறுப்புகளை அடுத்தவர்கள் கையில் ஒப்படைத்து விட்டு நீங்கள் ஜாலியாக தெரியக்கூடாது. பிரச்சனைகள் பெரிதாகிடும், பார்த்து கொள்ளுங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். அதன் காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் உண்டாகலாம். அதனால கூடுதல் கவனமும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியதும் அவசியம். ஆடம்பர செலவுகளையும் அனாவசிய செலவுகளையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் வீட்டில் சில பல பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமாகிறது. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியங்க. நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தன்னம்பிக்கையும் தைரியமும் சற்று அதிகமாகவே தங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். துணிச்சலும் அதிகமாகவே இருக்கும். எதற்கெடுத்தாலும் தனிநபர் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி தங்கள் இஷ்டத்திற்கு நிறைய வேலைகளை கண்மூடித்தனமாக செய்வீங்க. இதனால் வரக்கூடிய நல்லது அதிகமாக இருந்தாலும் இதன் மூலம் வரக்கூடிய பின் விளைவுகளை தங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதனால கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. என்னதான் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருந்தாலும் கூட விழிப்புணர்வு அப்படிங்கிறது கட்டாயம் தேவை அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. பெரியவர்களின் ஆலோசனை கட்டாயம் தேவைங்க. தலைகணம் இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுடைய உடைமைகளை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எல்லா விஷயத்துலையுமே நிதானம், பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நேரத்திற்கு பெண்கள் சாப்பிடுங்க, நேரத்திற்கு அந்தந்த வேலையை செய்து முடிச்சிடுங்க. பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சோம்பேறித்தனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களை நீங்க நீங்களே வந்து பார்த்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் கவனித்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அதிகமாகவே இருக்கும். மற்றபடி வேலை செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க எல்லாம் தங்களுடைய கடமையில கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. நேர் வழியில செல்ல வேண்டும், குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டாங்க. ஏதாவது இறைவனுக்காக செய்ய வேண்டும் அப்படின்னா தினமும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். உங்கள் கையை விட்டு சென்ற பொருட்கள் எல்லாமே மீண்டும் தங்கள் கையை வந்து சேருங்க. கடன் சுமை வசூலாகும். அடமானத்தில் இருந்த சொத்து, நகை மீண்டும் தங்கள் கையை வந்து சேரும். வியாபாரத்திலையும் சரி, வியா வேலையிலையும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும். எதிரிகள் விலகி நிற்பாங்க. நண்பர்கள் தானாக ஒன்று சேர்ந்து நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வாங்க. மாணவர்கள் கல்வியில கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்க கூடிய எந்த ஒரு வேலையிலையுமே தங்களுடைய மனது போகக்கூடாதுங்க. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக புரிய வைக்குங்க. எல்லா விஷயத்தையுமே நன்கு அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர பாருங்க. இல்லற வாழ்க்கையில ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் சுமூகமாக முடியணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும், பொறுமையை கையாளணும், நிதானமாக எல்லா பிரச்சனையையும் வந்து முடிக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமூகமாக முடிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இப்போ இப்போ மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலையும் வராது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, தொழிலையும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். பெருசாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அதை நினச்சி நீங்கள் கவலையோ பயமோ நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் உத்தியோகம் அப்படின்னு வரும்போது மேல் அதிகாரிகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. எதிரிகளை குறைத்து எக்காரணத்தை கொண்டும் எடை போட வேண்டாம். நன்மைகள் நடந்தாலும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் முழுமையாக நம்ப வேண்டாம். திருமண வாழ்க்கை கொஞ்சம் இனிமையாகவும் இருக்கலாம். காதல் கைகூடவும் ஆரம்பிக்கும். திருமணம் வரைக்கும் காதல் செல்லவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலைகளை கையில எடுத்தா நிச்சயம் தங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. புதிய வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வேலையை விட்டு வேறு ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், வேலை சம்பந்தப்பட்ட ஏதாவது தேர்வு எழுத வேண்டும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா முயற்சி பண்ணலாம். அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி கடந்த காலத்துல நீங்க பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும், அதை விட குறிப்பா சொல்லணும்னா அவமானங்களுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் தங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு அந்த வாய்ப்பை இந்த காலகட்டத்துல நிச்சயம் வழங்குங்க. உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ அவர்களை நீங்க அவமானப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதி வளர்ந்து நிற்கும், திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு ஏற்ற காலநிலையும் சூழ்நிலையும் தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களை அவமானப்படுத்தியவங்க, உங்களை காயப்படுத்தியவங்க, உங்களை உங்களை வந்து நிறைய விஷயங்களை ஏமாற்றியவர்கள், அவர்கள் முன்னாடிலாம் நீங்க தலை நிமிர்ந்து அவங்க தலை குனிந்து நடக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் அமைய பெறும் சொல்லலாம். காலநிலை சூழ்நிலையும் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கண்டிப்பாக தரும். அதில் எந்த வித ஐயப்பாடும் கிடையாது, எந்த வித சந்தேகமும் கிடையாது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை வந்து நீண்ட நாள் வசூல் ஆகாமல் இருந்த கடன் உங்களுக்கு உங்களுக்கு வசூல் ஆகிடுங்க. சொத்து பத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மேனேஜர், முதலாளியுடன் பணிபுரிபவர், நெருங்கிய நண்பர் அப்படின்னு எல்லார்கிட்டையும் வந்து மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேச வேண்டாம். இந்த காலத்தில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவும் வந்து நிற்கலாம். சில இடங்களில் உண்மையை சொல்லாமல் நடித்தா மட்டுமே வாழ்க்கையை நடத்த முடியும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில நேரங்களில் நிதி நிலைமையில கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அளவுக்கு அதிகமான செலவு தங்களுடைய பிரச்சனையில இழுத்து கொண்டு போய் நிறுத்தும். அதனால செலவை வந்து நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க.
அதே மாதிரி செலவை கட்டுப்படுத்துறது தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் உங்களுக்கான ஒரே வழி அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மாணவர்கள் படிப்பில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். தேவையற்ற நண்பர்களிடமிருந்து ஒதுங்கிருங்க. வேலை செய்கிறவங்க தங்களுடைய நேரத்தை அனாவசியமாக செலவழிக்க கூடாது. குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள குறிப்பிட்ட வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு இருந்தால் பிரச்சனைகளா பிரச்சனைகள் வரும். ஆக மொத்தம் இந்த காலம் நீங்கள் நினைச்சபடி எதுவும் நடக்காது. நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்ப தங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியது தான் ஒரே வழி அப்படின்னு தான் சொல்லணும்.